Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்காம அவர் பாட்டுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவராகவே ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இதுக்கு மேலே பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் வந்து நம்ம காவேரி வந்து இருக்காங்க. அங்கே நம்மளுடைய விஜய் அமைதியாக வராங்க. அமைதியாக வந்ததும் காவேரின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன இப்போ எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க, என் பேரை கூட நீங்க சொல்லி கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு காவேரி வந்து பயங்கர கோபப்படுறாங்க. உடனே காவேரி கிட்ட என்ன செல்லம் இப்படியெல்லாம் நீ கோச்சுக்கியா, அப்படியெல்லாம் தயவு செஞ்சு நீ கோச்சுக்காத நல்லா சொல்றாங்க. போதுங்க, உங்களுடைய அன்புக்கு ஆறுதலுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா நான் வந்து இதுக்கு மேல உங்ககிட்ட வந்து நான் ரொம்பவே கோபத்துல இருக்கேன்னு நல்லா சொல்றாங்க. சரி சரி சாரி, நான் பேசினது தான் தப்பு, நீ வந்து என்ன சொல்ல வரன்றது எனக்கு தெரியாம நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டேன், நான் பாட்டுக்கு கத்திட்டு போயிட்டேன். இங்க பார், உன்னுடைய பிறந்த நாள் வரைக்கும் நீ வெயிட் பண்ண, அதுக்கப்புறம் என் முடிவு என்னன்றதை நான் சொல்லுவேன், அதை நீ கேட்டுக்கோ நல்லா சொல்றாங்க. உடனே காவேரி பிறந்த நாள் வரைக்குமா, அப்படி என்ன பிறந்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்றாரு. அப்படி என்ன நமக்காக சர்ப்ரைஸ் பண்ண போறாரு என்னன்றதை தெரியலையேன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே ஈகரா இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.